அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். என்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. என்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உணர்வுகளின் சுகத்தை பற்றி பேசுகிறேன். வேதனை நிறைந்த என் அனுபவத்தை சாம்பலுக்கு பதில் சிங்காரம் என்ற புத்தகமாய் எழுதினேன். பல ஆண்டுகளாய் மானபங்கம் அடைந்தேன். அதன் பாதிப்பு 30 ஆண்டுகளாக என்னை மிகவும் கொடுமைப்படுத்தியது. என்னை தேவன் குணமாக்கினார், உன்னையும் குணமாக்குவார். உன்னுடைய வேதனைகளுக்கு வேறு பல காரணங்கள் இருந்தாலும் அனைத்தையும் தேவன் குணப்படுத்துவார். Beauty For Ashes புத்தகம் 1994 முதல் 4 லட்சம் விற்றது. 2003 அந்த புத்தகத்தில் சிலவற்றை சேர்த்து பிரசுரித்தோம். அது இன்னும் அதிக பயனுள்ளதாய் இருக்கிறது. மானபங்கம் அடைந்த பெண்களுக்கு மட்டும்தான் இந்த புத்தகம் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பல சூழ்நிலைகளில் ஆண்களுக்கும் இந்த புத்தகம் பயனுள்ளதாக இருக்கும். எதுவாயிருந்தாலும் அழுத்தம், புறக்கணிப்பு, பயம், மானபங்கம் போன்றவை நம்மை சீரழித்து போட்டுவிடும். இதோ மனசோர்வினால் துவண்டு போராடி புது பெலன் பெற்றவரின் சாட்சி.
வாங்க, இங்கே ஓடி வாங்க.
மதிய வேளைகளில் தன் மனைவியோடும் மகள்களோடும் இருப்பது சாடுக்கு மிகவும் பிடிக்கும்.
நான் என்னோட பிள்ளைங்களை நேசிக்கிறேன், என்னோட மனைவியை நேசிக்கிறேன். எல்லாருமே இந்த உலகத்தில் எனக்கு ரொம்ப அருமையானவங்க.
சில வருடங்களுக்கு முன்னால் சாட் அனைவரிடமிருந்தும் சற்று ஒதுங்க ஆரம்பித்தார்.
நான் சில சமயங்களில் காணாமல் போயிடுவேன். அதாவது இரவு முழுவதும் கம்ப்யூட்டரில் எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பேன். முன்ன மாதிரி குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறத நானே விட்டுட்டேன். அது என்னோட தவறு தான். இந்த எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சு, அதுக்கு காரணம் நான் தான்.
சாடிற்கு உள்ளே ஏதோ ஒன்று அவரை அழித்துக் கொண்டிருந்தது. குழந்தையாய் இருந்தபோது இவரது பெற்றோர் விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டதனால் ஏற்றுக்கொள்ள ஆள் இன்றி தனிமையில் போராடினார். அவர் செய்த வேலையும் பறிபோனவுடன் விரக்தியின் உச்சக்கட்டத்திற்கு போனார். ஆழ்ந்த மனச்சோர்வினால் எல்லா காரியங்களுமே இவருக்கு எரிச்சலூட்டியதாய் மாறிவிட்டது.
தினமும் நான் காலையில் எந்திரிச்ச உடனே செய்ய விரும்புகிற காரியங்கள் இப்போது செய்ய பிடிக்கல. அது ரொம்ப எரிச்சல் ஊட்டுது. அதோடு எனக்கு இப்போ வாழவே பிடிக்கலை. ஒரு நிமிஷம் கூட உயிரோடு இருக்க பிடிக்கலை. குடும்பத்தை நேசித்தேன். எனக்கு நிறைய இன்சூரன்ஸ் இருந்துச்சு. அதனால் நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு அதை விபத்துன்னு சொன்னோன்னா நம்ம குடும்பத்துக்கு அந்த பணம் கிடைக்குமேன்னு யோசித்து என்னோட குடும்ப நன்மைக்காக நான் ஒரு திட்டம் போட்டேன்.
அவர் மோசமான நிலையில் இருந்தார். வித்தியாசமாக நடந்து கொள்வார், செயலிழந்து போனவர் போல் இருப்பார். நான் எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லி அவரை தேற்றிக் கொண்டிருந்தேன்.
வேலை இழந்த சில நாட்களில் இதே போன்ற நிலையிலிருந்த வேறு ஒருவரை சாட் சந்தித்தார்.
நான் அவரை சந்திச்சப்போ ஜாய்ஸ் மேயரோட பியூட்டி ஃபார் ஆஷஸ்ங்கிற புக் கொடுத்தாரு. அட்டையில் நிறைய பூக்கள் இருந்தது. இது என்ன புக்குன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இந்த புத்தகம்தான் உன்ன மாதிரி இருந்த என்ன மாத்துச்சுன்னு சொன்னார். அதனால் நான் இந்த புத்தகத்தை முதல்ல இருந்து படிக்க ஆரம்பித்தேன். எனக்காகவே எழுதின மாதிரி இருந்துச்சு. என்னோட நிலையை விளக்குச்சு. அந்த புத்தகம் என்னோட பேசுச்சுன்னு கூட சொல்லலாம். என்னையும் என்னுடைய வாழ்க்கையையும் வச்சு தான் இந்த புத்தகமே எழுதப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு எனக்கு தோணுச்சு.
நம்பிக்கை மற்றும் மன்னித்தல் அதிகாரங்கள் ஏற்றதாய் இருந்தது.
என்னை புண்படுத்தினவங்கள நான் மன்னிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த புத்தகத்தை வாசித்தப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையை சொல்லணும்னா ஒரு அதிகாரத்தை படிக்க வேண்டான்னு நினச்சேன். ஏன்னா மற்ற அதிகாரங்களெல்லாம் நாம் நாமாக இருக்கலாம், தேவன் உண்டாக்கின விதமாக வாழலாம், சோர்ந்து போவது நல்லது, வித்தியாசமாக இருப்பது நல்லதுன்னு சொல்லுது. மன்னித்தலை பற்றி வாசிக்கும் போது இதை படிக்கிறதே நிறுத்திடலான்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக அதை வாசித்து முடித்தேன். எனக்கு தெரியும் அறிக்கை செய்து காரியத்தை சாதித்து கொள்ளலாம் என்று. அதனால தான் நான் தேவனே என்னை மன்னித்து விடும், நான் மன்னிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் மன்னிக்க விரும்புகிறத ஆண்டவர்கிட்ட நான் அறிக்கை பண்ண ஆரம்பித்தேன்.
இது ஒரு நாளில் நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. புத்தகத்தை வாசித்த மறுநாளே மாயமாக இவர் மாறிவிடவில்லை. புத்தகத்தில் படித்ததை அவர் வாழ்க்கையில் செயல்படுத்தினார்.
என்னுடைய சிந்தை வேறு விதமாக இருந்தது. நான் தேவனை வேறு கோணத்தில் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கும் என் குடும்பத்துக்கும் வித்தியாசமாக தென்பட்டார். இதனால் என்னாச்சுன்னா என்னோட குடும்ப உறவுகள் திரும்பவும் மலர ஆரம்பிச்சது. நான் என்னோட மனைவி, என் பிள்ளைகள், நல்ல தகப்பனாக நான் மாறிட்டேன்.
தன் வாழ்க்கையில் இக்கட்டான நேரத்தில் இந்த புத்தகம் பயனுள்ளதாக இருந்ததை பற்றி சாட் ஹாரிஸ் சொல்ல வந்துள்ளார். சாட், இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நானும் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ நீங்க எங்களோடு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
உற்சாகமுள்ள திறமை வாய்ந்த இளைஞரான நீங்க எங்க கூட இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க உங்களோட சாட்சியை சொல்லும்போது இப்படிப்பட்ட திறமை வாய்ந்த ஒருத்தரை சாத்தான் முடக்கி வச்சு வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாம அடக்கி வச்சிருந்தா எவ்வளவு பெரிய துக்கமா இழப்பா இருந்திருக்கும்னு நினைச்சு பார்த்தேன். அருமையான திறமைகளை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்காரே.
அதாவது அவன் முடக்க நினைத்தான், என்னை அழுத்த பார்த்தான்.
நீங்கள் சொன்ன மாதிரி நாம் அழுத்தப்பட்டுட்டோங்கிற எண்ணம் ரொம்ப நாட்களாக எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அது ஒரு பெரிய இடரலாக இருந்துச்சு. அதோட நான் தேவனை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு எனக்குள்ளே எப்பவுமே இருந்துச்சு. அதோட என்னோட இருதயமே வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். அதாவது தேவனோட பிரசன்னத்தை நான் முழுவதுமாக இழந்துட்டேன்னே சொல்லலாம். இதை நான் ஒரு நாள் உணர்ந்துக்கிட்டேன். அந்த வேதனை என்ன.
உண்மைதான் சாட். சில சமயங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வர்றதுண்டு. உங்களுக்கு வந்த பிரச்சனையை போலவே சில பிரச்சனை சில வருஷங்கள் வரைக்கும் இருக்கும். ஆனா சில பிரச்சனைகள்லேருந்து மீள்றதுக்கு நம்மால ஒண்ணுமே செய்ய முடியறது இல்லை. சில சமயம் தேவனே நம்ம கை விட்டுட்டதை போல இருக்கும். ஆனா அவர் நம்ம கைவிடுறது இல்லை, விட்டு விலகிறதும் இல்லைங்கிறது நிஜம் இல்லையா? ஆனா அவ்வளவுதான், நான் ஒழிஞ்சேன் அப்படின்னு நாம சொல்ற அளவுக்கு சில பிரச்சனைகள் நமக்கு வர்றதுக்கு தேவன் அனுமதிக்கிறது உண்டு. இதை என்னால தாங்கவே முடியாது, விளிம்புக்கு போயிட்டேன்னு நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளை எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
அந்த சமயத்துல நீங்க பார்த்துட்டு இருந்த வேலையும் போயிட்ட உடனே உங்களுக்கு இருந்த திறமைகளை வச்சு நீங்க அதையெல்லாம் ரொம்ப ஆனந்தத்தோடு செஞ்சுக்கிட்டு இருந்ததால எதிர்பாராத விதமா வந்த இந்த ஏமாற்றம் உங்களை செயலற்றவரை ஆக்கி மன அழுத்தத்திற்குள்ளாக உங்களை தள்ளி விட்டுடுச்சு.
ம்.
வாழ்க்கையோட விளிம்பையே நீங்க அடைஞ்சிட்டீங்க. தேவன் ஏன் இதை அனுமதிச்சாருன்னு கேட்டிருப்பீங்க. நன்மைக்காகவே இதை அனுமதிச்சிருக்காரு.
ஆ,
அதனால தான் இந்த பிரச்சனைக்கு உடனடியா ஒரு தீர்வை காணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க.
நிச்சயமாக அதுக்கு பியூட்டி ஃபார் ஆஷஸ்ங்கிற உங்கள் புத்தகம் ஒரு கருவியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா என்னோட வேலை போனதும் நான் ரொம்ப வேதனையான நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டேன். என் மனசில் கசப்பு, வெறுப்போடு இருந்தால் தான் மற்றவங்களை கட்டுப்படுத்த முடியும்னு நான் நினச்சிக்கிட்டேன். மன்னிக்காமல் இருந்தால் தான் கசப்பு இருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் தேவனிடத்துல போனேன். தேவனே, இதை கேட்க மாட்டீரா? என் கூப்பிடுதலை நீர் கேட்க மாட்டீரா? நான் ஏதோ ஒன்று செய்யணும்னு விரும்புகிறேனே, அப்போ கூட நீர் அதுக்கு செவி கொடுக்க மாட்டீரான்னு அவர்கிட்ட நான் மன்றாடினேன். அதுக்கு ஒரு நாள் தேவன் பதிலளித்தார். நான் சொல்வதை நீ கேள். தேவன் சொன்ன வார்த்தை நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும் என்பதுதான். தேவன் என்னை மன்னிக்க சொன்னார். கடந்த காலத்தில் என்னை புண்படுத்தியவர்களை அவர் மன்னிக்க சொன்னார்.
நேத்து நாங்க ஒரு பெண்ணோடு நிகழ்ச்சியில பேசினோம். இந்த புத்தகத்துல அவங்கள ரொம்ப ரொம்ப மாற்றிய வாக்கியம், புண்பட்டவங்க தான் புண்படுத்துவாங்கன்னு சொன்னாங்க. இதனால அவங்க மற்றவங்களை மன்னிச்சிட்டதாகவும் நம்ம கிட்ட சொன்னாங்க. என்ன நினைக்கிறேன்னா, நாம அத்தனை பேருமே ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆம்,
அது என்ன விஷயம்னா, நம்ம புண்படுத்துறவங்க தினமும் காலையில விழிக்கும் போதே யாரை எப்படி எத்தனை முறை புண்படுத்தலான்னு திட்டமிட்டு செயல்படுறது கிடையாது.
சரிதான்.
ஏன்னா அவங்களே புண்பட்டு கிடக்குறாங்க.
ம்.
கண்டிப்பா இருக்கிறத விட இரக்கமா இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நம்ம புண்படுத்துறவங்களை பழி வாங்கும்படி நாம அவங்கள மன்னிக்காம வெறுத்து ஒதுக்குறதுனால அவங்கள இல்லை, நம்மையே நாம புண்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லுவேன்.
ஆமாம்,
எப்படின்னா காயத்தை மீண்டும் ரணமாக்குறோம். ஏன்னா நாம புண்பட்டதை கொஞ்சமும் தெரிஞ்சுக்காம அவங்க ஆனந்தமா வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அவங்க இப்ப நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாமும் ஒரு முறை நடந்த அந்த காரியத்தையே மறுபடியும் மறுபடியும் கிளறி கிளறி அனுதினமும் ரத்தம் வடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
மிகவும் சரியாக சொன்னீர்கள் ஜாய்ஸ். நான் கூட அப்படித்தான் நீண்ட நாட்களுக்கு அந்த ரணம் ஆறவிடாமல் பார்த்து கொள்வேன்.
இந்த மன அழுத்தம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா அது மன அழுத்தம்னு தெரிஞ்சுக்காமலேயே அநேகர் அதுலேயே அகப்பட்டு கிடக்குறாங்கன்னு எனக்கு தெரியும்.
அது எனக்கு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு உணர்வுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதோட பேர் எனக்கு சரியாக தெரியல. வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி அந்த உணர்வு இருந்தது. தினமும் எழுந்திருச்சு ஆனந்தத்தோடு நான் செஞ்ச காரியங்கள் திடீர்னு எனக்கு ஒரு மாதிரி சலிப்பாக தோணும். அதாவது
நமக்கு ஒரு காரியத்திலையும் ஆனந்தம் இருக்காது இல்லையா?
இல்லை, எனக்கு எதுலேயுமே ஆனந்தம் இல்லை, எதுலேயும் சந்தோஷம் இல்லை. திறமை வாய்ந்த ஒரு கலைஞனாக இருந்தும் கூட எனக்கு எதுலேயுமே நிறைவு கிடைக்கல. நான் இப்படி தினம் தினம் வேதனைப்படுறதை பார்த்து எனக்காக என் மனைவி ரொம்ப வேதனைப்பட்டா.
ம்.
வரையறதுக்கான பொருட்களை வாங்கிட்டு வருவா. எனக்கு சரியாக வரைய தெரியாதுனாலும் எனக்காக அது எல்லாத்தையும் அவளே வாங்கிட்டு வருவா. ஏதாவது ஆக்கப்பூர்வமாக பண்ணுங்கன்னு சொல்லுவா. ஆனால் எனக்கு எதுலேயுமே ஒரு பிடிப்பு வரல.
அப்போ இன்னும் இன்னும் பிற்போக்காவே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்களா நீங்க?
அதோட உண்மைதான், நான் அவளையே சார்ந்திருந்தேன்னு சொல்லலாம். நான் அவகிட்ட நாம் சரியாயிடுவோமான்னு கேட்பேன். அவ சொல்லுவா, ஆமாங்க நிச்சயமாக நல்லாயிடுவோன்னு சொல்லுவா. ஆமாம், நாங்கள் ஒரு பிற்போக்கான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். மற்றவங்களை மன்னிக்காதது தான் இதுக்கு காரணம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சின்ன வயசுல நடந்த காரியமும் தாங்கள் செய்யாத தவறுக்கான பழிய அவங்க மேலேயே போட்டுக்கிறத பிள்ளைகள் விரும்புவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். வீடியோவில் உங்க பெற்றோர் விவாகரத்து செஞ்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. எப்படியோ அதுக்கு நீங்க தான் காரணம்னு நீங்க நினச்சிக்கிட்டீங்க இல்லையா? அது ஏன்னா ஒண்ணுமே தெரியாத சிறு பிள்ளைகள் மேல சாத்தான் விளையாடுற மிக தந்திரமான சூழ்ச்சி தான் இந்த எண்ணம். நான் அடைஞ்ச மானபங்கத்தை போல. என்னோட அப்பா என்ன மானபங்கம் செய்யறாருன்னா என்கிட்ட தான் ஏதோ தவறு இருக்குன்னு நான் அந்த சமயத்துல நினைச்சுக்கிட்டேன்.
ஆ,
அவருக்கு தான் ஏதோ பிரச்சனைங்கிறது எனக்கு அப்ப புரியல. நான் குழம்பினேன். என்கிட்ட என்ன குறை, நான் என்ன தவறு செஞ்சேன்? இப்படித்தான் அநேக பிள்ளைகள், அதாவது விவாகரத்து செஞ்ச பெற்றோர்களுடைய பிள்ளைகள் இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. என்கிட்ட என்ன குறை, நான் நல்லவனா இருந்திருந்தா, ஒழுங்கான பிள்ளையா இருந்திருந்தா எனக்கு இப்படிலாம் நடந்திருக்காதே. விவாகரத்து செய்ய உள்ள பெற்றோர்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான காரியம் ஒன்று நான் இப்ப சொல்றேன். இந்த விவாகரத்துக்கான காரணத்தை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க விளக்கமா சொல்லுங்க. இது உன்னால நடக்கல, நீ ஒரு தவறு செய்யல, இது அம்மா அப்பாவுக்குள்ள பிரச்சனை, தவறு செஞ்சது நாங்க தானே தவிர நீ எந்த தவறும் செய்யல. ஆனா இது பிள்ளைங்களை பாதிச்சிடுது சார். நாம ஏதோ தவறு செஞ்சிட்டோங்கிற எண்ணத்தோடயே அவங்க வளர்றாங்க.
ஆமாம், என்னோட பெற்றோர்கள் வந்து சின்ன வயசுலேயே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களாம். அதுவே நான் வித்தியாசமானவன்னு என்னை நினைக்க வச்சது.
ஆமாமா.
மற்ற பெற்றோர்கள் பெரியவங்களா இருக்காங்க, ஆனால் என்னோட பெற்றோர்கள் அப்படி இல்லைன்னு. அது என்னோட தவறு இல்லை, அது அவங்க செஞ்ச தவறு இல்லையா?
ஆ,
ஆனால் எனக்குள்ள ஒரு உணர்வு எப்படின்னா, நான் தான் தவறு செஞ்சுட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்னோட தவறு தான். ஒருவேளை
நாம ஏதோ தவறு செஞ்சிட்டோங்கிற எண்ணத்தை சாத்தான் தந்திரமா நம்ம மனசுல போட்டுடுவான். ஆனா சுவிசேஷ நற்செய்தி என்னன்னா, இயேசு கிறிஸ்துவினால பலியாக அவர் நமக்கு சிந்திய ரத்தத்தினால் தேவனோடு நாம் சீர்பொருந்தி விட்டோம்.
ம் ஆமாம்.
தவறுகளுக்கு பதிலாய் இயேசுவின் இரத்தத்தினால் நீதியை பெறலாம். இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வியை உங்ககிட்ட கேட்க விரும்புறேன். நீங்க அடைஞ்ச வெற்றியை நம்முடைய நேயர்களும் அடைய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஓ, நிச்சயமா நிச்சயமாக சொல்கிறேன். நான் அதை மறைமுகமாக சொல்லியிருக்கேன். இந்த புத்தகத்தில் இருக்கிற மாதிரி மற்றவங்களை மன்னிக்கும் போது தான் அது தொடங்கும்னு. இதுதான் கிறிஸ்தவத்தோட நங்கூரம்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நாம் மற்றவங்களை மன்னிக்காமல் இருந்துட்டோம்னா நம்ம தடுக்கிறோம், நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு நாமே தடையாக இருக்கிறோன்னு தான் அர்த்தம். நம்ம முன்னேறாததுக்கு காரணம் நம்ம மன்னிக்காமல் இருக்கிறது தான்.
நாம மற்றவங்களை மன்னிக்கலைன்னா தேவன் நம்ம மன்னிப்பாருன்னு எதிர்பார்க்க கூடாது.
நிச்சயமா இந்த வேலைக்காக ரொம்ப காலம் நான் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். அதாவது தேவனுக்காக ஊழியம் செய்யணும்னு. ஏன்னா தேவன் அதை கட்டளையிட்டு இருந்தார் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். மற்றவங்களை மன்னிக்க முயற்சி செஞ்சேன், மன்னிச்ச மாதிரி நடித்தேன். தேவனை நான் மன்னித்து விட்டேன் என்று அவர்கிட்ட சொல்லுவேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஜாய்ஸ், இதயபூர்வமாக நான் இப்படி தேவனிடத்தில் ஜெபம் செய்ய ஆரம்பிச்சேன். தேவனை, என்னை புண்படுத்தியவர்களை நீர் ஆசீர்வதியும், உண்மையாகவே அவர்களை மன்னிக்கிறேன்னு நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன். அப்போ ஒரு மாற்றம் வந்துச்சு. உடனே ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துச்சு. உங்கள் நிகழ்ச்சியோட தயாரிப்பாளர் என்னோட பேசினார். உடனே நான் இங்கே புறப்பட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
இதுல சுவாரஸ்யமான காரியம் என்னன்னா, உங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கும்படியா அநேகர் ஒரு வருஷ காலமா எங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. முதலாவது நான் சொன்னேன், வேண்டாம், உங்க பின்னணி எனக்கு தெரிஞ்சதுனால வேண்டாம் நான் சொல்லிட்டேன். ஆனால் உங்க பேரை என்கிட்ட மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. பிறகு திடீர்னு நாங்கள் இப்படி நினச்சோம், சரி சேர்த்துக்குவோம்.
ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஆ
சில விஷயத்தை செய்ய தேவன் எங்களை அனுமதிக்கிறது இல்லை, காரணம் என்னன்னு தெரியாது.
ம் ஆமாம்,
ஆனா நீங்க சொன்னீங்க மற்றவங்களை மன்னிக்கிறத பத்தி தேவன் உங்களோட இடைப்பட்டுக்கிட்டே இருந்தாருன்னு.
நிச்சயமா.
அந்த கசப்புங்கிற விஷம் உங்களுக்குள்ள இருக்கும்போதே தேவன் உங்களை இங்க கொண்டு வந்திருந்தா அதை இங்க கொண்டு வந்திருப்பீங்க.
ஆமாம். ம், சரியா சொன்னீங்க.
எப்படியோ அந்த சுபாவத்தை இங்கேயே கொண்டு வந்திருப்பீங்க. அதை நீங்க செய்கிற வேலையிலேயே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
திறமை குறைஞ்சிருக்கும், இனிமையா பழகி இருக்க மாட்டீங்க.
ம்
அருமையான திட்டத்தை தேவன் நமக்காகவே வச்சிருக்காரு. ஏன்னா நாம எல்லோருமே தேவனோடு பங்காளிகள். நாம நம்ம பங்கு செஞ்சா தேவன் அவருடைய இதை செய்வாரு.
ஆமாம்.
எங்களோட வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
என்னையும் இங்கே அழைத்ததற்கு ரொம்ப நன்றி ஜாய்ஸ்.
நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
புறக்கணிக்கப்பட்டதை மேற்கொள்ளவும் உன்னதமான பரிமாற்றத்தை தேவன் தர்றாருன்னு தெரிஞ்சுக்கவும் ஜாய்ஸ் அவர்களுடைய இந்த புத்தகம் எனக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருந்துச்சு. நாம நம்முடைய சாம்பலை கொடுத்தா அவர் தம்முடைய அன்பு கிருபையை தர்றாரு. மீண்டும் வரவேற்கிறேன். சாம்பலுக்கு பதில் சிங்காரம் பெறுவது எப்படி என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். வாழ்வில் நமக்கு எல்லாம் இருந்தும் மன்னிக்கும் தன்மை இல்லை என்றால் ஒரு நிறைவு இருக்காது என்பதை கண்டு கொண்டுள்ளார் ஓல்கா புளோனஸ். இதோ அவர்களது கதை.
நான் கேட்டது எல்லாம் என்னிடம் இருந்தது. கடினமாக உழைத்தேன், நான் சரியாக நடந்தேன். எனவே நான் கேட்டது எல்லாம் தேவன் தந்தார். நல்ல பள்ளி, நல்ல வேலை, நல்ல குடும்பம். ஆனால் அவற்றில் என்னால் ஆனந்தமாக இருக்க முடியவில்லை. நல்லதையே செய்து வந்தேன். இன்னும் என் வாழ்க்கையில் நிறைவு வரவில்லையே என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஜாய்ஸ் நிகழ்ச்சிகளை பார்த்தபோது தான் மானபங்கம் அடைந்ததை பற்றி சொன்னார்கள். எனவே அவரது சாம்பலுக்கு பதில் சிங்காரம் புத்தகத்தை நான் வாங்கினேன். அதை படித்தேன். ஆரம்பத்தில் ஏனோ தானோ என்று வாசித்தேன். இது எனக்கு தெரியும் என்று நினைத்தேன். வாசித்து முடித்த பின்பு என் அப்பாவை மன்னிக்காமல் என்னால் ஒரு நாள் கூட இருக்கவே முடியவில்லை. இறுதியில் சொன்னேன், என் அப்பாவை நான் மன்னித்து விடுகிறேன் என்று. அன்றிலிருந்து என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் காண ஆரம்பித்தது. 15 வருடங்களாக அந்த கசப்பு எனக்குள் இருந்துகிட்டே இருந்தது. மன்னிப்பை நான் பெற்றுக்கொள்ளாமல் நிபந்தனையற்ற அன்பை என்னால் பிறருக்கு தர முடியாது இல்லையா? இந்த புத்தகத்தை நான் வாசித்த பிறகு மன்னிப்பு இன்றி அன்பில்லை, மன்னிப்பை கொடுக்காமல் நிபந்தனையற்ற அன்பு கொடுக்க முடியாது. இந்த விஷயத்தை நான் புரிந்து கொண்ட பின் என் வாழ்க்கையில் முற்றிலுமாக ஒரு மாற்றம் ஏற்பட்டுவிட்டது.
நம்மை புண்படுத்தியவர்களை மன்னிக்க வேண்டியதன் அவசியத்தை பற்றி இன்றைக்கு அதிகமாக பேசினோம். நேயர்களில் அநேகர் இப்படி நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று அறிவேன். மன்னிக்க முயன்றேன், ஆனால் அவர்கள் செய்ததை என்னால் மறக்கவே முடியவில்லை. மன்னிப்பேன் என்ற தீர்மானத்தை நாம் உடனே எடுக்க வேண்டும். எதிரிகளுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். நம்மை புண்படுத்தியவர்களுக்காக ஜெபிப்பது பயனுள்ளதாக இருக்கும். அவர்களுக்கு வெளிச்சம் கிடைக்க ஜெபியுங்கள். தேவன் அவர்களை உணர்த்தும்படி ஜெபிப்போம். அவர்களும் மனம் திரும்பி நிறைவடையட்டும். அவர்களுக்கு தயவு கிடைக்க ஜெபியுங்கள். தேவன் அவர்களை ஆசீர்வதித்து தம் பக்கமாய் இழுத்து கொள்ளும் படியாகவும் ஜெபியுங்கள். நம்மை புண்படுத்தினவர்களுக்காக ஜெபிக்கும் போது உங்கள் உணர்வுகளில் மாற்றம் காண்பீர்கள். அவர்கள் உங்களுக்கு செய்த காரியத்தை பற்றி பேசுவதை நிறுத்தி விடுவது நல்லது. நமது வேதனைகளையும் காயங்களையும் நாம் கிளறிக்கொண்டே இருப்போம் என்றால் அவைகள் என்றும் ஆறாத ரணமாகி மீண்டும் மீண்டும் நம்மை வேதனைப்படுத்திக் கொண்டே இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், மற்றவர்கள் நமக்கு செய்த தீமைகளை பற்றி பேசுவதை நிறுத்திவிடுங்கள். கடந்த காலம் பற்றி பேசுகிறேன், எனக்கு செய்யப்பட்டதை பற்றி சொல்கிறேன். மற்றவர் மீது பழி சொல்வதற்காக அவற்றை நான் பேசுவதில்லை. என் வாழ்வில் அவைகளை நான் மேற்கொண்டேன். பிறருக்கு பிரயோஜனமாய் இருக்கும்படி அதை சொல்கிறேன். எனக்கு தெரியும், என் தகப்பனை நான் மன்னிக்க தீர்மானித்த போது வார்த்தையில் சொன்னேன், என்னுடைய உணர்வுகள் மாறவில்லை. ஆனால் என் தாயும் தகப்பனும் வயதானவர்களாகையால் அவர்களை பராமரிக்கும் படிக்கும் நேசிக்கும் படிக்கும் தேவன் என் இதயத்தில் சொன்னார். ஒன்று தெரியுமா? ஆரம்பத்தில் அது எனக்கு பிடிக்கவில்லை, அநியாயமாக தோன்றியது. ஆனால் அவர்களது வாழ்க்கையில் நான் விதைக்க துவங்கிய போது தேவன் சொன்னார் என்ற ஒரே காரணத்தினால் நான் அவற்றை செய்த போது என் உணர்வுகளும் உடனே மாறிவிட்டது. உங்களை நான் உற்சாகப்படுத்துகின்றேன். உணர்வுகள் உன்னை ஆள விடாதே. எனக்கும் மற்ற அநேகருக்கும் கடந்த 2 ஆண்டுகளாக சொல்லுகிற அதிக பயனுள்ள காரியம் இதுதான். தவறு போல தோன்றினாலும் நன்மையானதை செய். பிறரிடம் பேச தோன்றாவிட்டாலும் அவர்களிடம் நீங்கள் பேச தீர்மானியுங்கள். பிறருக்கு பிறந்த நாள் பரிசு கொடுக்க தோன்றாவிட்டாலும் கொடுப்பது நல்லது என்று அறிந்தால் அதை கொடுப்பேன் என்று தீர்மானியுங்கள். கலாத்தியர் 6 வேதம் சொல்கிறது, நன்மை செய்வதில் சோராதே, நன்மையை செய்யுங்கள், ஏற்ற காலத்தில் அதனுடைய பலனை நீங்கள் அறுப்பீர்கள். நன்மையான பிரதிபலனை பெறுவதற்கு நீண்ட காலமானாலும் தொடர்ந்து நன்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நம்மை சரியாக பாவிக்காதவர்களை நாம் நன்றாய் நடத்த வேண்டும். அவர்களது வாழ்க்கையில் மாற்றம் வந்து அவர்கள் நம்மை நன்றாய் பாவிக்க அதிக காலம் ஆனாலும் அவர்களை நாம் நன்றாகவே நடத்த வேண்டும். நாம் மனம் மாறி தேவனிடமாய் நம் கவனத்தை திருப்பி இயேசுவோடு நெருங்கிய உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்கு எவ்வளவு காலம் பரிசுத்த ஆவியானவர் நம்மை உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டியிருந்தது என்பதை சிந்தித்து பாருங்கள். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போம் என்றால் சரியான பலனை பெறுவோம். உங்களையும் நீங்கள் மன்னித்து மற்றவர்களையும் நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று உற்சாகப்படுத்துகிறேன். நீ மன்னிக்க வேண்டிய மிக முக்கியமான ஆள் நீதான் என்பதை நான் உனக்கு சொல்லிக் கொள்கின்றேன். ஏனென்றால் நம்மை நாம் பகைத்துக் கொள்கிறோம், தேவன் நம்மேல் கோபமாயிருக்கிறார் என்று நினைக்கின்றோம். ஆனால் தேவனுக்கு நம்மீது கோபம் இல்லை. பல ஆண்டுகளாக இரவில் நான் இப்படித்தான் ஜெபித்தேன். பலமுறை இதே ஜெபத்தை செய்தேன். தேவனே என்னை மன்னியும், என்னை மன்னியும், தேவனே மன்னியும் என்று திரும்ப திரும்ப ஜெபித்துக் கொண்டிருப்பேன். ஒரே பழைய பாவத்தை சொல்லுவேன். கடந்த காலத்தில் சிறுவயதில் செய்த காரியங்களையும் சொல்லுவேன். ஒரு இரவு பரிசுத்த ஆவியானவர் என்னிடம் சொன்னார், ஜாய்ஸ், நீ முதல் முறை கேட்டபோதே நான் மன்னித்து விட்டேன், நீதான் உன்னை மன்னிக்க வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கானோர் இதே நிலையில் இருக்கின்றீர்கள் என்பதை நான் உறுதியாக உணர்கிறேன். முதலாவது நீங்கள் உங்களை மன்னிக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஆம், தவறு செய்வது இயல்பு. நாம் நினைக்க விரும்பாத காரியங்கள் முன்பு நடந்திருப்பது சகஜம்தான். நாம் தவறு செய்தது முன்பு ஒரு காலத்தில் மட்டுமல்ல, அனுதினமும் தவறு செய்கின்றோமே, பிறருக்கு மறைத்து விடுகின்றோம், சிலவற்றை நாமே மறக்க நினைக்கின்றோம். ஏனென்றால் நாம் செய்தவற்றை பற்றி யோசிப்பது நமக்கே வேதனையாக இருக்கின்றதே.
நம்மை நாமே மன்னிக்க வேண்டும். ஒன்று தெரியுமா? நீ பிறரை விட மோசமானவன் அல்ல, பிறரை விட நல்லவனும் அல்ல, நீ பிறரை விட மோசமானவனும் அல்ல. கிறிஸ்துவின் மூலம் தேவனோடு உறவை வைத்துக் கொள்வதுதான் நமக்கு தகுதி மற்றும் மரியாதை. கிறிஸ்துவின்றி நமக்கு வேறெந்த தகுதியும் இல்லை. கிறிஸ்துவால் தான் நாம் தேவனிடம் தகுதி பெற்றோம். நாம் பேசிய இந்த காரியங்களை நாம் சீர்படுத்திக் கொண்டால்தான் நம்மால் நம் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் ஆனந்தமாய் வாழ முடியும். நாங்கள் கொடுக்கும் தகவல்களை எழுதிக் கொள்ளுங்கள். விசுவாச அடியெடுத்து இவைகளை வாங்கி அற்புதமான அதிசயங்களை தேவன் உங்கள் வாழ்வில் செய்ய விட்டுக் கொடுங்கள் என்று நான் உங்களை மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.